இந்த ஆடியோல CBCID officer எனக்கு கால் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கிறாரு. அதுலயும் அவரு என் வீடியோவை முழுசா பார்க்காம நான் என்ன சொன்னேன்னா யாரோ சொன்னதை கேட்டுட்டு லோக்கல்ல விசாரிச்சு அவங்களே உண்மை கண்டறிஞ்சிட்டாங்க. அவரு என் கிட்ட போட்டு வாங்க பார்த்தாரு, நான் தான் அவர்கிட்ட போட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா என்னோட வீடியோல மாற்று மதத்தினர் எந்த மதத்தினர் குறிப்பிட்டிருக்குமான, சிவனுக்கு உகாத பொருள்னா அது எந்த பொருள் குறிப்பிட்டிருக்குமான அந்த வீடியோ வேணா என்னோட ஸ்டோரியில வைக்கிறேன், இன்னைக்கு எல்லாரும் போய் பாருங்க. அது மட்டும் கிடையாது, அவரே ஒத்துக்கிட்டாரு, அந்த மாற்று மதத்தினர் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சிவன் கோயில்ல வந்துட்டு ஆடுகளை பலியிட்டனர் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகளே சொல்லிட்டாரு. அப்படின்ற போது ஏன் அந்த இஸ்லாமியர்கள் மேல இப்ப வரைக்கும் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது மட்டும் கிடையாது, இதை தட்டி கேட்டேன்னா மார்ச் 16ஆம் தேதி அமைச்சர் சக்கரபாணியும் சக்கரபாணியோட ஆட்களோட தூண்டுதலின் பேர்ல காவல்துறையினர் என்னை கைது பண்ணி கள்ளிமந்தை ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க. மத கலவரத்தை தூண்டப்பாட்டன் FIR போட்டாங்க. நான் வெளியில வந்ததுக்கு காரணம் அன்றைக்கு பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் காரணம். ஏன் 7 மாசம் கழிச்சு இப்ப மறுபடியும் பேசுறேன்னா, அன்னைக்கு பாரதி கண்ணன் பாஜகவோட ஒரு மாவட்ட நிர்வாகி தான். இன்னைக்கு நான் மாநில நிர்வாகியா இருக்கேன். ஏன்னா நேத்து தான் எனக்கு பொறுப்பு அறிவிச்சாங்க. பொறுப்பு அறிவிச்ச உடனே என் கோவில், என் சிவன் கோயிலை பத்தி தான் நான் பேசணுன்றதுக்காக நான் பேசுறேன்.
ஹலோ ஹலோ,
பாரதி, நான் வணக்கம். நான் சிஐடி பிரான்ச் எஸ்ஐ கண்ணன் பேசுறேன்.
சொல்லுங்க.
ஒண்ணு தம்பி, நீங்க ஒரு வீடியோ பகிர்ந்திருந்தீங்க வலைதளத்துல. நம்ம தம்பி இவரு ஒட்டன்சத்திரம் தம்பி போட்டிருந்தாரு, ஸ்டாலின் உங்களோட வீடியோ.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
நீங்க மனு அனுப்பிச்சிருந்தீங்களாம, யாரு சகோதரா மனு அனுப்பிச்சிருந்தீங்க? இந்த மாதிரி தவறா நடத்துறாங்கன்னு யாருக்கு மனு அனுப்பிச்சிருக்கீங்க? அதுல சொல்லியிருக்கீங்க.
வீடியோ ஃபுல்லா பாத்தீங்களா?
ஆமா சாமி, மனு அனுப்பிச்சிருக்கோம், இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. மனு சொன்னீங்கன்னா யாருக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, இது வரைக்கும் இது மாதிரி இருக்கு?
ஆமா, நான் மனு என்னன்னு மனு கொடுத்துருக்கேன்னு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண பாத்தீங்களா?
இல்ல தம்பி, மனுவே நீங்க அதுல போடலையே.
இல்ல, அது என்ன மனுன்னு சொல்றேன்னு பாத்தீங்களா? நான் என்னன்னு மனுன்னு சொல்லியிருந்தேன்னா, நான் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு மனு அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்
ஆமா சாமி, அந்த மனுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியணுங்கிறேன்.
அதாங்க, சிஎம் செல்லும் வழியா ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சிஎம் செல்ல அனுப்பிச்சிருக்கேங்க நான் ஆப்ல, வெப்சைட்ல.
எனக்கு தெரியும் சாமி, நான் அதுல என்ன மாதிரி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். நீங்க இந்த மாதிரி மனு அனுப்பிச்சிருக்காரு, அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, நானும் அரசு
ஆமா, நான் என்ன மனு அனுப்பிச்சிருக்கேன்னா, இந்த மாதிரி மல்லீஸ்வர மலையை வந்துட்டு அர்ஜுனர் வந்து தவம் செஞ்ச மலை. ஸோ அது போக வந்துட்டு
இல்ல, அதெல்லாம் நீங்க பிரீஃபா சொல்லிட்டீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். நீங்க டீட்டெயிலா ஃபுல்லா கேட்டேன்.
அதனால வந்து ஆர்காலஜி, ஆமா, ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் வந்து ஆய்வு செஞ்சு இது வந்து மகாபாரத காலத்துக்கு இதுக்கு சம்மந்தப்பட்ட மலைன்னு நீங்க போர்டு வைக்கணும், அதாவது ஆய்வறிக்கை சம்மன் பண்ணணும்னு மனு கொடுத்துருக்கேங்க நானு.
ரைட், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அந்த மனு மட்டும் எனக்கு வாட்ஸ்அப், இது என்னோட நம்பர், கொஞ்சம் போட முடியுமா?
ஓகே, அது இப்ப சீரியல் நம்பர் போட்டு தான் இப்போ வரும் எனக்கு. ஃபுல் மனு வந்து எனக்கு ரிப்ளை நோட்டீஸ் வரும்போது தான் வரும் எனக்கு.
இல்ல தம்பி, நீங்க அனுப்பிச்சிருப்பீங்களா? மனு அனுப்புவீங்களா?
நான் ஆன்லைன்ல ஓகே, நான் அனுப்பி விடுறேங்க.
அந்த அனுப்புன மனுவை கேக்குறேன்.
நானு
அனுப்புன மனு, உங்களுடைய முகவரி, அவ்வளவுதான். இந்த முகவரியில் இருக்கிறவரு நீங்க எப்ப பாத்தீங்க? அதுல டேட் எல்லாம் வருதா? நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாமா மனுல?
எதுல என்ன டேட்டுங்க?
இல்ல தம்பி, இப்ப நீங்க ஒரு மனு அனுப்பிச்சிருக்கீங்க. அந்த மனுவுல இந்த இறைச்சி எல்லாம் இத்தனாம் தேதி படைச்சிருக்காங்க, இத்தனை பேர் சாப்பிட்டான்னு சொல்லிருக்கீங்களா?
ம் நான் இறைச்சி சாப்பிட்டுருப்பாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டேனே வீடியோல.
அதுல டேட் இல்ல. அப்புறம் என்ன கறி சமைச்சிருக்கான்னு சொல்லிருக்கீங்க?
இந்த கறின்னு கறின்ற வார்த்தை யூஸ் பண்ணிருக்கேனா? அதுல கறி இறைச்சின்ற வார்த்தை யூஸ் பண்ணிருக்கேனா?
வேற என்ன சொல்லிருக்கீங்க?
வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க சார், நீங்க பாத்துட்டு கூப்பிடுங்க
கிடையாது. நீங்க நீதிமன்றத்துல இல்ல சகோதரா, சாதாரணமா பேசிக்கலாம்.
சார். சொல்லுங்க சார். சார் நீங்க நான் என்ன சார் வீடியோ போட்டிருந்தேன்?
நீங்க இல்ல விவாதம்
நான் வீடியோ போட்டதை பாத்தீங்களா? நீங்க இப்பவே நான் என்ன வீடியோ போட்டது
பார்த்தேனே நானே. ஒரு வார்த்தை வேணா ஏதாவது மாதிரி சொல்லிருக்கலாம். அதுக்காக சிவனுக்கு உகந்தது இல்லாத பொருள்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
நமக்கு அங்கிருந்து ஒருத்தர் ஸ்டாஃப் சொன்னாங்க, இது மாதிரி நான்வெஜ்னு ஏதாவது சமைச்சதா சொல்றாங்க.
ம் சரிங்க,
இஸ்லாமிய இருக்கும்போது நான்வெஜ் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாதுங்க. அப்படி ஏதாவது இருக்கான்னு தனியா லோக்கல்
ஓகேங்க. நான் இஸ்லாமியர் கூட சொல்ல கிடையாது வீடியோ, நான் இஸ்லாமியர் கூட சொல்லியிருக்க மாட்டேனே.
இறந்தது பாய் தானுங்க. அப்புறம் பாய் இல்லாம வேற பாய்க்காக தானே 100 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லியிருக்காங்க. இறந்தது இஸ்லாமியர், அவருடைய சமாதி தான் அங்க பக்கத்துல இருக்கு. அது லோக்கல்ல களிமந்தயம் போலீசார் போய் விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஓகேங்க
இல்லைன்னு சொல்ல. நான் என்ன கேட்கிறேன், அரசுக்கு சொல்றதுக்கு நீ ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் அனுப்பிச்சதா பரவாயில்ல.
ஓகேங்க
டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்சிருக்கீங்கன்னா நான் சிஐடி பிரான்ச்ல இருக்கேன். அது என்னங்கிற விவரத்தை நானும் அரசுக்கு சொல்லுவேன். நான் உங்களை குற்றவாளி அப்படியே அதுக்கு அந்த லைனுக்கே வரல, புரியுதுங்களா?
ஓகேங்க. அதான் சார், அதான் சார், நான் அதான் ஒன்றும் இல்லை. அதான் சார், நான் வந்து என்ன ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் எப்போ அனுப்பிச்சேன்னா உங்களுக்கு இப்போ ஒரே செகண்ட் லைன்லயே இருங்க. இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புறேன். ஒரே செகண்ட், ஒன் செகண்ட், ஒன் செகண்டுங்க.
நான் ஸ்டாலின் கிட்ட பேசி, ஸ்டாலின் சொன்னேன் இது மாதிரி ஒரு நண்பர் அனுப்பிச்சாருனாரு.
ம்
அப்புறம் விட்டுட்டு அப்புறம் இதுக்கு பேசினேன் நான், மூலனூருக்கு பேசினேன். ஏன்னா முதல்ல இது மூல நம்ம எங்களோட யூனிட்ல இருக்கார் தாராபுரம் பாக்குறாரு சப் இன்ஸ்பெக்டர் பிரணேஷ் கிட்ட பேசினேன்.
என் மூலவர் யார்கிட்ட பேசுனீங்க? ஓகேங்க.
அவர்கிட்ட சொல்லி அவர் ஏதோ வாங்கி கொடுத்தாருங்கிட்ட, இது மாதிரி BJP உங்களுடைய ஃபேஸ்புக் ஐடி போட்டு விட்டேன். அவரு அப்புறம் மூலனூர்ல பேசி வாங்கி கொடுத்தாரு. அவரு காலையிலேயே அதை பார்த்துட்டோம். எனக்கு உங்க நம்பர் கிடைக்கல.
ம் ஓகேங்க ஓகேங்க
அப்புறம் நம்ம ஸ்டாலின்ல கேட்டேன், சரி நம்பர் நான் வாங்கி தரேன்னோட அப்புறம் எடுக்கல.
ஓகே.
சரினோட அப்புறம் நான் தாராபுரத்துல எங்க எஸ்ஐ கிட்ட பேசினேன். அவரு
நான் ஃபேஸ்புக் என்னோட இன்ஸ்டாகிராம் ஓப்பன்லேயே என்னோட நம்பர் இருக்குமே.
இல்ல, நான் இன்ஸ்டாகிராமுக்கே போல சகோதரா, நான் தான் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்புக் ஐடியில உங்களுக்கு வந்துருச்சு.
ஓகேங்க. அப்படிங்களா? அது என்ன ஐடின்னு எனக்கு தெரியலைங்க, அது என்னோட ஐடி கிடையாது.
உங்களது ஐடி கிடையாது.
ம்
இன்ஸ்டாகிராம்ல என்ன ஐடியில இருக்கீங்களோ போட்டு விடுங்க. நீங்களே போட்டிருந்தா உங்களோட நீ இன்ஸ்டாகிராம்ல இது மாதிரி போட்டிருக்காரு, அவர் போய் அதை விசாரிச்சிருக்காரு.
ம்
அப்ப வந்து அங்க சமைச்சிருக்காங்க, இது இந்த கால புராண காலத்தோட சம்பந்தப்பட்டது, அதனால அங்க போர்டு வைக்கணும், இது மாதிரி யாரைக்கும் வந்து சமைக்கூடாதுங்கிறத பொதுமக்களுக்கும் சரி அனைத்து நபர்களுக்கும் அறிவுறுத்தணுங்கிற மாதிரி ரிப்போர்ட் போட்டுருக்காருன்னு சொல்ல போறோம்.
ம்
அவ்வளவுதான் நம்ம கான்செப்ட், அவ்வளவுதானுங்க.
ஓகே ஓகே.
அதற்காக தான் உங்ககிட்ட பேசுறோம். நான் உங்ககிட்ட விவாதம் பண்றதுக்கெல்லாம் பேசலாம்.
அதான் சார், இல்ல ஏன்னா இப்ப ஏன்னா சார், ஏன்னா நான் வந்துட்டு BJP இருக்கணுங்க.
சொல்லுங்க.
ஓகேங்களா? ஒரே நிமிஷம் சொல்லிடுறேங்க.
சரி.
இப்போ அந்த அவங்க முஸ்லிம்ஸ் வந்து சமைச்சிருக்காங்கன்றது வந்துட்டு உங்களுக்கே தெரியுது, யார் வந்து சமைச்சிருக்காங்கன்னு.
நீங்க போடுறதுக்கு முன்னாடி
என்னதுங்க?
நீங்க உங்களோட வீடியோ பார்த்து முன்னாடி தான் எங்களுக்கு தெரியும். நாங்க அந்த கிராமத்துல போய் ஒரு முஸ்லீம் சமைச்சான்னு எங்களுக்கு போலீஸ்ல அதெல்லாம் பார்க்க முடியாதுல்ல சகோதரர். ஒரு கிராமத்துக்குள்ள.
இல்ல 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 இல்லைங்க சார். நான் வந்து என்னோட வீடியோல ஏன்னா ஒரு சென்சிட்டிவா ஒரு விஷயம் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்துட்டு முஸ்லிம்ஸும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன்.
ம் ம் ம்
அவங்க நான்வெஜ் சாப்பிட்டு சமைச்சதையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன்.
ம்
ஒரு குரூப் மாற்று சமுதாயத்தினர் மட்டும்தான் நான் டீசெண்டா மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீங்க டப்புன்னு வந்துட்டு நீங்களே வந்துட்டு நான் கறி சமைச்சு சாப்பிட்டதா சொல்றேன், நான் முஸ்லீம்ஸ் மென்ஷன் பண்ணேன்னு சொன்னா அப்புறம் நான் வந்து பக்குவமா பேசுனதுக்கு ஒரு இது இல்லாம போயிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. வேற எதுவும் கிடையாது.
இல்ல தம்பி, அதாவது சாதாரணமா நம்மளுடையக்குள்ள பேசுறதான். நான் வந்து நீங்க உங்க மேல குற்றம் சுமத்தல, நீங்க புரிஞ்சுக்காம படபடப்பா கட்சிக்காரட்ட பேசாதீங்க, சாதாரணமா பேசுங்க.
ம்
நான் என்ன சொன்னேன், மாற்று மதத்தினர்னா அங்க இறந்தவன் பாய்ங்க, பாய் சிவனுக்கு உகந்தது இல்லாத உணவு அசை உணவு.
ம் ஓகேங்க. ஆமாங்க.
அது நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் கேசுலாம் உங்ககிட்ட பேசுறேன் தம்பி, இது மாதிரி சமைச்சிருக்கா சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
இப்ப அது வந்து விவரத்தை சொன்னா நம்ம அரசுக்கு சொல்லலாம். பிரச்சனை அடுத்தது வர்றதுக்கு முன்னாடியே சொல்றதுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. நான் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கேன்.
ஆமாங்க சார். அதுதான் சார், இப்போ நானும் அதான் சார் கேக்குறேன் நானு.
முன்கூட்டியே அரசுக்கு சொல்றதுக்காக தான் நான் கேட்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் வந்து என் பேர் கண்ணன், கனகராஜிட்ட கேட்டுக்குங்க.
ஓகேங்க.
பழனியில இருக்கிற மாவட்டத்துல தனபால், திண்டுக்கல் மாவட்ட தலைவர்கிட்ட கேளுங்க தனபாலு, கனகராஜ்
கனகராஜ் மாமாக்கு நான் கேக்குறேங்க. நானு கனகராஜ் மாமாக்கு நான் அப்புறமா ஃபோன் பண்ணி கேக்குறேன்.
ஒட்டாந்திர ருத்ரமூர்த்தி கிட்ட கேளுங்க. இல்ல உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற கருப்சாமி கிட்ட கேளுங்க நான் யாருன்னு கேட்டுட்டு அப்புறம் நீங்க எனக்கு வாங்க.
சரிங்க. நான் சரிங்க, ஒண்ணும்
நீங்க எனக்கு போய் எந்த தகவலையும் நீங்க சொல்ல வேண்டாம்.
இல்லைங்க. நான் ஒன்றும்
ஏதோ இல்ல சாமி, நான் ஓப்பனா சொல்றேன், நான் யாருன்னு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்
இப்போ நம்ம இப்படி பேசிட்டோமே தெரிஞ்சுக்க முடியும்.
சரி சார், சார் ஓகே சார். Sir இப்போ ஒன்றும் இல்லை சார். இப்போ என்னன்னா நான் இன்னொரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இப்போ நான் என் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நீங்க உங்களுக்கு என்னோட வீடியோ சட்டன் வைரல் ஆகி உங்களுக்கு வந்துட்டு இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆயிருக்கு.
ம் ஆமா
ஓகேங்களா? பாஸ் ஆனதுல இப்போ நீங்களே வந்துட்டு நான் வீடியோ போட்டதை வந்து வெரிஃபை பண்றதுக்காக லோக்கல்லே கேட்டிருக்கீங்க.
ஆமா,
லோக்கலே கேட்டிருக்கீங்களா சார்? இப்போ நானே அதை தான் சார் கேட்கறேன். இப்போ பஞ்சாயத்து கிளர்க் வந்துட்டு மண்டபத்தை அலகேட் பண்ணியிருக்காருன்னா யாருக்கு அலகேட் பண்ணாரு அந்த அன்னைக்கு?
அதெல்லாம் நான் விசாரிச்சுக்கிறேன் தம்பி.
ஓகேங்க.
நீங்க போட்டிருக்கீங்களா, உங்களுக்கு என்ன தெரியுது நான் தெரிஞ்சுக்கணும்ல. கம்ப்ளைண்ட் நீங்க உங்களுக்கு என்ன தகவல் தெரிஞ்சுக்கணும் வாங்கினா தான் நான் போய் அங்க விசாரிக்க முடியும்.
ம்
நானா மொட்டையா போய் விசாரிக்கிறதுல அதுக்காக சொல்றேன்.
அதாங்க சார் எனக்கு சார் நான் வீடியோல போட்ட தகவல் தான் சார். எனக்கு வந்துட்டு மாற்று மதத்தினர் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு சிவனுக்கு உட்கார்ந்த போறவங்க சாப்பிட்டு இருக்காங்க, அவ்வளவுதாங்க சார். எனக்கு வந்துட்டு எனக்கு அது பிரச்சனை இல்லை. இது வந்துட்டு என்னன்னா இது எனக்கு வந்து இனிமே நடந்தது பிரச்சனை எனக்கு கிடையாது, இனிமே நடக்கக்கூடாது. அதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்து சுற்றி சிசிடிவி கேமரா வைக்கணும், யார் வராங்க போறாங்கன்றது பதிவேட்டில் வைக்கணும். அது போக நான் ஆல்ரெடி திருப்பூருக்கு எஸ்பி ஆபீஸ் கிட்ட என்ன மனு கொடுத்துருக்கேன்னா அது வந்து பார்டர் வந்து திருப்பூர் திண்டுக்கல் பார்டர்னால எனக்கு வந்து செக் போஸ்ட் சிசிடிவி கேமரா வேணும்னு அதுவும் 20 நாளுக்கு முன்னாடி பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அமைச்சிருப்பேன் பாருங்க. நான் வந்துட்டு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்க பெட்டிஷன் வந்து உங்க வாட்ஸ்அப்ல அமைச்சிருக்கேன்.
சரி,
8ஆம் தேதி கொடுத்துட்டேங்க நான்.
திருப்பூர் எஸ்பிக்கு குடிச்சிருந்தாலும் அதையும் கொடுங்க. நம்ம திருப்பூர்ல ருத்ரமூர்த்தி தானே இவன் இருக்கேன், நம்ம சுப்பையா இருக்காரு. சுப்பையாட்ட சொல்றேன், இது மாதிரி எஸ்பிஆர்ஸுக்கு இது மாதிரி கொடுத்துருக்காங்களாமா, அது என்னன்னு ஃபாலோ பண்ணுங்கன்னு அவங்களுக்கு.
ஓகே, அது
ஏன்னா நீங்க 2-3 இடத்துல இருந்து ரிப்போர்ட் போனா அரசு கவனம் செலுத்தும்.
ம் ஓகே சார்.
என்னடா இது மாத்தி மாத்தி திண்டுக்கல்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வருது, திருப்பூர்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வருதுன்னா என்ன அப்படின்னு என்னன்னு கொஞ்சம் விசாரிங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா சார், நீங்களே சொல்லுங்க சார். இப்போ நீங்களே சொல்லுங்க சார். ஏன்னா இப்போ ஒரு விஷயம் சென்சிட்டிவ் ஆயிடக்கூடாதுன்னா நான் என்னோட சைடுல இப்போ நானும் டப்புன்னு பேசியிருக்கலாம். இந்த மதத்தினர் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா இப்போ டப்புன்னு பேசியிருக்கலாம். ஏன்னா பேசினா வந்துட்டு தேவையில்லாம ஒரு கம்யூனல் வயலன்ஸ் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்துட்டு யார் வந்தாங்கன்னு கூட அவங்களோட ஐடென்டிட்டி என்ன ரிவீல் பண்ண கிடையாது என்னோட வீடியோல. இப்போ நீங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் ஊர்க்காரங்க என்ன சார் பேசிக்கிட்டாங்க, நீங்களே சொல்லுங்க.
தம்பி, நானும் பழனியில குடியிருக்கேன்.
ஓகேங்க சார்.
எனக்கு நான் திண்டுக்கு முதல்ல ஒட்டாந்திர வேலை பார்த்ததுனால எனக்கு கிராமங்களுக்கு ஆள் இருக்கு. நான் ஒட்டாந்திர சப்டிவிஷன் கிரைம் பார்த்தேன், டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பார்த்தேன். நான் சப் இன்ஸ்பெக்டர் வேலை பார்த்ததுனால அந்தந்த கிராமத்துல நம்மளுக்கு ஒரு சோர்ஸ் இருப்பாங்க.
ம் ம்
என்னப்பா இது என்ன விசேஷம்னு சொல்லுவானுங்க. அதை அவனை வந்து இல்ல ஒரு நிமிஷம் நான் தான் தெளிவா பேசுறேன், பொறுமையா பேசிருக்கேன்.
சார் என்ன சார் சொன்னாங்க? நீங்களே சொல்லுங்க சார், என்ன சார் சொன்னாங்க? ம்
அவங்கள போய் நான் ரொம்ப குடைய மாட்டேன். ஏன்னா பப்ளிக் என்னன்னா நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னா நம்ம தான் சொல்லிட்டோம்னு நினைச்சுக்கோ.
ஓகே சார். ம்
நாம என்ன பழகுனாலுமே அந்த இடத்த விட்டு வந்துட்டேன்.
ம்
நான் அந்த உள்ளூர் போலீஸா இருந்து அப்ப அவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. ஒரு டிஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா அவங்க கிட்ட ஓரளவுக்கு, அதாவது ஒரு வண்டி ஒரு சேத்துல சிக்கிச்சுன்னா பின்னாடி இருந்து 2 பேர் தள்ளுறாங்களா லேசா, அந்த மூவிங், அந்த வீலோட மூவிங், அந்த லெவலுக்கு மட்டும் தான் அவங்கள வச்சுக்குவேன்.
ஓகே. ஆமா. ம் ஓகே.
அப்பதான் அவங்களும் ஈஸியா இருப்பாங்க. நம்ம நிறைய கேட்கல.
அதான் சார், ஏன்னா இப்போ நீங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் கொடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டேங்க சார். இப்போ எஸ்பி ஆஃபீஸ் கொடுத்தது வந்து நான் தேடணும்.
சரி சரி,
ஏன்னா 70 மனுக்கு மேல கொடுத்துருக்கேன் நான் சிஎம் செல்ல மட்டுமே
70ஆ?
70க்கு மேலேயே கொடுத்துருக்கேன் நான். ஓகேங்களா? அது வந்து எதுன்னு நான் போய் தேடணும் நான். எனக்கு அதுதான் பிரச்சனை எனக்கு.
ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுன்னு
எனக்கு ஒரு மனு மட்டும் போடு சாமி, போதும். நீ நிறைய வேலை போட வேண்டாம்.
இது அனுப்பிச்சு விட்டேங்க நான். இப்போ உங்க இது அனுப்பிச்சு விட்டேன் நான். இப்போ அசிஸ்டன்ட் கமிஷனர் HRNC இருக்குதுங்க.
ரைட், அப்படின்னா அதையும் போட்டு விடுங்க, போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அனுப்பிச்சு விட்டேங்க பாருங்க, உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டேன், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டேங்க நான்.
பாப்பல வரேன்.
ஓகே, நன்றி சார்.
சரி ரைட், நான் பாத்துக்கிறேன் சகோதரா. வணக்கம். நீங்க குடியிருப்பு அதுல உங்க முகவரியெல்லாம் இருக்கா?
ஓகே ஓகே சார், நான் அந்த மனுவிலேயே என்னோட அட்ரஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நான் அதாவது நான் நீலாங்கரை வலசு தான் நான்.
ஓகே.
அதுலயே சொல்லியிருப்பேன், வீடியோல சொல்லியிருப்பேன். நான் நீலாங்கரை வலசுல சொல்லியே சொல்லியிருப்பேன் வீடியோலையுமே. நான்
ஆமா ஆமா ஆமா, நீல காளி வளர்த்தா நான் கள்ளி கள்ளின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போதே நீ காளி
நீலாங்கரை வலசுங்க, அடுத்த கீரனூருக்கு அடுத்த ஊருங்க அது. எங்க ஊரு முட்டிசாமணி ஒட்டின ஊரு.
கொன்றைங்கீரனூருக்கு அடுத்த ஒரு தெரியுது, அதே போர்டு ரோட்டு மேலேயே போட்டிருக்கேன் நீலாங்காளி வலசுன்னு.
அந்த ஊரு தாங்க நான்.
அந்த தண்ணீர் பந்தல், தண்ணீர் பந்தல்ல இருந்து ரைட்டு போனா கொன்றைங்கீரனூர்.
அந்த ஊர்ல ஊத்துக்காடு தோட்டங்க. ஆமா, அந்த ஊர்ல ஊத்துக்காடு தோட்டங்க.
ஓ
ஊத்துக்காடு தோட்டத்துல வந்துட்டு பேரக்கடாவே சொல்லுவாங்க.
சரி சார், வரோம். Thank you.
ஓகேங்க, நன்றி. ஓகேங்க.
வணக்கம்.
எல்லாரும் இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. இந்த ஆடியோல CBCID officer எனக்கு கால் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கிறாரு. அதுலயும் அவரு என் வீடியோவை முழுசா பார்க்காம நான் என்ன சொன்னேன்னா யாரோ சொன்னதை கேட்டுட்டு லோக்கல்ல விசாரிச்சு அவங்களே உண்மை கண்டறிஞ்சிட்டாங்க. அவரு என்கிட்ட போட்டு வாங்க பார்த்தாரு, நான் தான் அவர்கிட்ட போட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா என்னோட வீடியோல மாற்று மதத்தினர் எந்த மதத்தினர் குறிப்பிட்டிருக்குமான, சிவனுக்கு உகாத பொருள்னா அது எந்த பொருள் குறிப்பிட்டிருக்குமான அந்த வீடியோ வேணா என்னோட ஸ்டோரியில வைக்கிறேன். இன்னைக்கு எல்லாரும் போய் பாருங்க.
அது மட்டும் கிடையாது, அவரே ஒத்துக்கிட்டாரு. அந்த மாற்று மதத்தினர் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சிவன் கோயில்ல வந்துட்டு ஆடுகளை பலியிட்டனர் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகளே சொல்லிட்டாரு. அப்படின்ற போது ஏன் அந்த இஸ்லாமியர்கள் மேல இப்ப வரைக்கும் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது மட்டும் கிடையாது, இதை தட்டி கேட்டேன்னா மார்ச் 16ஆம் தேதி அமைச்சர் சக்கரபாணியும் சக்கரபாணியோட ஆட்களோட தூண்டுதலின் பேர்ல காவல்துறையினர் என்னை கைது பண்ணி கள்ளிமந்தை ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க. மத கலவரத்தை தூண்டப்பாட்டன் எஃப்ஐஆர் போட்டாங்க. நான் வெளியில வந்ததுக்கு காரணம் அன்றைக்கு பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் காரணம். ஏன் 7 மாசம் கழிச்சு இப்ப மறுபடியும் பேசுறேன்னா, அன்னைக்கு பாரதி கண்ணன் பாஜகவோட ஒரு மாவட்ட நிர்வாகி தான். இன்னைக்கு நான் மாநில நிர்வாகியா இருக்கேன். ஏன்னா நேத்து தான் எனக்கு பொறுப்பு அறிவிச்சாங்க. பொறுப்பு அறிவிச்ச உடனே என் கோவில், என் சிவன் கோயிலை பத்தி தான் நான் பேசணுன்றதுக்காக தான் நான் பேசுறேன். இன்னைக்கு நான் கைதானா இந்த பிரச்சனை தமிழகம் முழுக்க தெரியணுன்றதுக்காக தான் இன்னைக்கு நான் 7 மாசம் காத்திருந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் கிடையாது, இந்த சிவன் கோவில் மகாபாரத காலத்துல இருந்து பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோவில் எங்க இருக்குன்னா ஒட்டன்சத்திரம் பக்கத்துல கொண்டரங்கி கீரனூர்ல இருக்கு. இந்த மலையில அர்ஜுனன் வந்து தவம் பண்ணதா சொல்லுவாங்க. ஆனா அந்த ஊருக்கு சேர்ந்தவன் தான் நானு. ஏன்னா அந்த மலைக்கு 7 ஊருக்கு சொந்தம் கொண்டாடுவாங்க. அது 7 ஊர்ல ஒரு ஊருக்காரன் தான் நானு. எனக்கு கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு தான் இதை பத்தி நான் பேசினேன். இதை பத்தின மேலும் விவரம் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நாளைக்கு போடுறேன். இப்ப வரைக்கும் HRNC துறை அமைச்சர் கூடிய சேகர் பாபு ஏன் நடவடிக்கை எடுக்க கிடையாது? HRNC துறை அதிகாரிகள் ஏன் நடவடிக்கை எடுக்க கிடையாது? ஏன்னா சிவன் கோவில்ல மாற்று மதத்தினர் வந்து வழிபடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு. சிவன் கோயில சிவனுக்கு உகாத பொருட்களை வச்சு இந்த மாதிரி ஆடு கோழிகளை பலியிடக்கூடாதுன்றது சட்டம் இருக்கு. அதையும் மீறி மாற்று மதத்தினர் கலவரத்தை தூண்டுன்ற நோக்கில பண்ணியிருக்காங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம அதை தட்டி கேட்ட என் மேல என் நடவடிக்கை எடுத்தீங்க. இதை பத்தின எல்லா டீட்டெயிலும் நாளைக்கு நான் கண்டிப்பா பேசுவேன். நான் பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க.